கோலமாவை பிரைட்டாக நமக்கு வேணும் அப்படின்னா அதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு சல்லடையில் மூணு கப்பு கோலமாவை எடுத்துக்கலாம். அதை சலிச்சு எடுத்துக்கலாம். சலிக்கிறப்ப நமக்கு சின்ன சின்ன கல் வரும் அதில். அதை கீழே கொட்டி வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம கலர் கோலம் மாவில் கூட இதை நம்ம கலந்துக்கலாம். சலிச்சதுக்கப்புறம் எந்த கப்பில் நம்ம கோலமாவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு அரிசி மாவை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட ஒரு ஸ்பூனு சோள மாவை ஆட் பண்ணிக்கலாம். சோள மாவை எதுக்கு போடுறோன்னா நல்ல பிரைட் கலராக நமக்கு வேணும்னாக்கா நம்ம இதுக்கு சோள மாவை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் மூணுத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். கலந்ததுக்கப்புறம் யூஸ்க்காக வேணுங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு மற்றதெல்லாம் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம கோலம் போட்டோம் அப்படின்னாக்கா நல்லா பிரைட் கலராகவும் தெரியும், இழுக்கிறதுக்கும் ஈஸியாக நமக்கு வரும். அவ்வளோதாங்க, நமக்கு கோலமாவு ரேஷியோ நமக்கு தெரிஞ்சாச்சு. இதை ஒரு முறை நீங்களும் மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.